ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ராகி இட்லி, தோசை எது வேணாலும் பண்ணிக்கலாம். எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் இட்லி அரிசி, ராகி பார்த்திங்கன்னா 1.5 கிளாஸ் சேர்த்துக்கணும். 1/2 கிளாஸ் உளுந்து, 2 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரிசியை நல்லா ஊற வச்சிடணும். ராகி இட்லிக்கு ஊற வச்சுருந்தோம்ல அரிசி ஊறிடுச்சு. ஊறின அரிசியை பார்த்திங்கன்னா நான் கிரைண்டரில் சேர்த்து நல்லா இட்லிக்கு எப்பயுமே மாவு அரைப்போம்ல அந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கணும். ராகி இட்லி மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து இட்லி ஊற்றிக்கலாம். இது தோசையாக கூட ஊற்றி சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ராகி கூழ், களி இதெல்லாம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இட்லி, தோசை இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ராகி இட்லி வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம்தான் ஆகும், டக்குன்னு வெந்துடும். 10 நிமிஷம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக குயிக்காக பண்ணிடலாம். எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா ரெண்டையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். அதுக்கப்புறமே அதே கடாயில் கட் பண்ணி வச்சுருந்த 4 வெங்காயத்தை அது கூட சேர்த்துக்கலாம்.
அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த வெங்காயம் வதங்கினோன்னே ஒரு கைப்பிடி புதினா சேர்த்துக்கிறேன். எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ரொம்ப சிம்பிளான சட்னி தான், ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தக்காளி சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்தாச்சு. அவ்வளோதான், சட்னி ரெடி ஆகிடுச்சி. தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து சட்னியில் ஊற்றிட வேண்டியதான். அவ்வளோதான், நம்மளோட சட்னி ரெடி ஆகிடுச்சி. இது கூடவே நம்மளோட ராகி இட்லியும் ரெடி ஆகிடுச்சி. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ராகி இட்லி கூட இந்த சட்னியை வச்சு சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Thank you for வாட்சிங்.